இது உங்கள் vanoli thagaval, நான் உங்கள் சபரி. காசு இருந்தா காசிக்கு செல்லுங்க, காசு இல்லாவிட்டா குண்டடத்துக்கு வாருங்கன்னு சொன்னவர் யார் தெரியுமா? இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், முழுமையா பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அப்படி சொன்னவர் திருமுருக கிருபானந்த வாரியார். அதற்கென்ன அர்த்தம்? காசிக்கு செல்லணும்னா, அதுவும் காலபைரவரை தரிசிக்கணும்னா ஆயிரக்கணக்குல செலவாகும். ஆனா அதே காசியில இருக்கும் காலபைரவர் தான் சிவபெருமானுடைய ஆணையால தமிழகத்துல இருக்கும் கொங்கு மண்டலத்துல குண்டடத்துல இருந்து அருள்பாலிக்கிறாராம். அதனால ரொம்ப செலவில்லாம காசி காலபைரவரை இந்த குண்டடத்திலேயே கொங்கு வடுகநாதரா வழிபடலாம். சிவனின் வீர அம்சம்தான் பைரவர். காலசக்கரத்தை இயக்கும் பரம்பொருள் இவர். காலனாகிய யமனையே நடுங்க வைப்பவர் என்றதுனாலதான் காலபைரவர் என்ற பெயர் இவருக்கு வந்தது. அதாவது காலபைரவரை வணங்குபவர்களுக்கு யமபயம் இல்ல, சிவாலயங்களும் ஆலயம் அமைந்துள்ள ஊருக்கும் இவர்தான் காவல்காரர். அதனாலதான் சேத்திர பாலகர் என்ற பெயரும் இவருக்கு இருக்கு. நான்கு வேதங்களே நாய் வடிவிலையும் இவருக்கு வாகனமா இருக்கு. அத்தனை சிறப்பு மிக்க காசி காலபைரவர் எப்படி இந்த குண்டடம் கிராமத்துக்கு வந்தார் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அதே போல இது என்ன புதுசா ஊரோட பெயர் குண்டடம், வித்தியாசமா இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். அந்த வித்தியாசமான பெயர் ஏன் வந்தது அதையெல்லாம் பார்க்கலாம் வாங்க. அந்த காலத்துல இந்த பகுதி அரச மரங்களும் இலந்தை மரங்களும் நிறைந்த அடர்ந்த காடா இருந்துதான். இந்த இடத்துல ஆசிரமம் அமைத்து விடங்கி முனிவர் தவம் செய்து வந்தாராம். அமைதியா இருந்த இந்த பகுதியில திடீரென கீசகன்ற அசுரன் ஒருவன் உள்ளே நுழைந்துட்டானா. அவன் ஆட்டம் காட்ட ஆரம்பித்தானா. கண்ணுல பட்டவர்களையெல்லாம் அடித்து துன்புறுத்தினானா. அமைதி தழுவும் இடத்துக்கு இப்படி ஒரு ஆபத்து வந்துருச்சே அப்படின்னு எண்ணி முனிவர் பதறி போனாராம். இருந்தாலும் தவத்தை பாதியிலேயே நிறுத்தினா தப்பில்லையே அப்படின்னு தவித்து போனாராம். உடனே காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்மனையும் மனதார வேண்டிக்கிட்டு விடங்கி முனிவரின் பிரார்த்தனை விஸ்வநாதருடைய காதில் விழுந்ததாம். முனிவரின் தவத்துக்கு இடையூறு ஏற்படக்கூடாது, அரக்கர்களின் அழிச்சாட்டியத்தையும் அடக்கணும் அப்படின்னு நினைச்ச காசி விஸ்வநாதர் தன்னுடைய கால பைரவ மூர்த்திகள்லேயே ஒருவரான வடுக பைரவரை இந்த வனத்துக்கு அனுப்பி வைத்தாராம். நெகிழ்ந்து போனாராம் விடங்கி முனிவர். தன்னுடைய தவத்துக்கு மதிப்பு கொடுத்த பைரவரையே அனுப்பியிருக்காரே ஈசன் என்று மகிழ்ந்து போய் இனி கவலையில்லை என்பதை உணர்ந்து கண்மூடி தவத்தை தொடர்ந்தாராம். அப்புறம் என்ன, முனிவரின் தவத்துக்கு இடையூறு செய்ய வந்தான் கீசகன்.
சிவபூஜையை தொடர விடாமல் முனிவரை துரத்த முயன்றானாம். பார்த்தார் வடுக பைரவர். கோபத்தின் உச்சிக்கே போனார் அவர். அரக்கன் கீசகனின் முகத்தில் ஓங்கி ஒரே ஒரு அறை அறைந்தாராம். ஒன்றரை லட்சம் டன் வேகம். கீச் கீச் என கத்தியபடி அந்த வினாடியே மாண்டு போனானாம் கீசகன். காசி விஸ்வநாதரால் அனுப்பப்பட்ட பைரவர் மேலும் யாரும் வந்து தொந்தரவு தரக்கூடாது என்பதற்காக நிரந்தரமாக அங்கேயே தங்க விரும்பினாராம். ஒரு இலந்தை மரத்தின் அடியில் அப்படியே குடிகொண்டாராம். விடங்கி முனிவரின் தவம் நிறைவு பெற்றது. இறைவன் அருளால் சொர்க்கத்திற்கு புறப்படும் முன் பைரவர் குடிகொண்ட இலந்தை மரத்தை சுற்றி சின்னதாய் ஆலயம் எழுப்பினாராம். விடங்கி முனிவர் பூஜித்த காசி விஸ்வநாத லிங்கம் என்பதால் விடங்கீஸ்வரர் என்ற பெயர் இறைவனுக்கு ஏற்பட்டது. காசியிலிருந்து கொங்கு நாட்டுக்கு வந்ததால் பைரவருக்கு கொங்கு வடுகநாதர் என்ற பெயரும் வந்ததாம். அது மட்டும் அல்லாமல் அட்டகாசம் செய்த அசுரன் கீசகனை பைரவர் கொன்ற இடம் என்பதால் இந்த பகுதிக்கு கொன்ற இடம் என்றே வழங்கப்பட்டது. அதுவே நாளடைவில் குண்டடம் என்று மாறி போனதாம். பஞ்ச பாண்டவர்கள் இந்த பகுதியில் அஞ்ஞாத வாசம் மேற்கொண்ட பொழுது திரௌபதி மேல் அரக்கன் ஒருவன் ஆசை கொண்டதாகவும் அதனால் கோபப்பட்ட பீமன் அரக்கனை அடித்து கொன்ற இடமும் இதுதான் என்பதால் குண்டடம் என்ற பெயர் எழுந்ததாகவும் இன்னொரு புராணமும் சொல்கிறது. எது உண்மையாக இருந்தாலும் போர் நடந்த பூமி என்பதற்கு ஆதாரமாக சுற்றுப்பகுதிகளில் உள்ள தோட்டங்களின் பெயர்களே இதற்கு ஆதாரமா. அவைகளின் பெயர் என்ன தெரியுமா? இரத்தக்காடு, சாம்பல் காடு, கலரிக்காடு. காலங்கள் பல கடந்தன. வனப்பகுதி என்பதால் மக்கள் யாருக்கும் தெரியாமல் விடங்கி முனிவர் எழுப்பிய சிற்றாலயமும் மண்ணுக்குள் புதைந்து விட்டது. பூமிக்குள் மறைந்த காலபைரவர் தனக்கு மாபெரும் ஆலயம் எழுப்ப மிளகை பயராக்கிய கதையை இப்பொழுது பார்க்கலாம். மன்னர்கள் காலத்தில் பாலக்காட்டு கணவாய் கொங்கு தேசம் வழியாக வணிகப் பொருட்கள் வண்டியில் வருமாம். பின்னர் சேர சோழ பாண்டிய நாட்டுக்கு அவைகள் பயணிக்கும். கொங்கு நாடு வழியாக செல்லும் வணிகர்கள் இரவு நேரங்களில் குண்டடம் பகுதியில் இருந்த மேடான பகுதியில் பாதுகாப்பாக தங்கிக் கொண்டு காலையில் புறப்பட்டு செல்வார்களாம். அப்பொழுது அங்கே அரச மரத்தடியில் பாம்படீஸ்வரர் என்ற பெயரில் சிவலிங்கமும் ஒன்று உண்டாம். அந்த இடத்திற்கு சற்று தள்ளிதான் காலபைரவரும் விடங்கீஸ்வரரும் பூமிக்குள் புதைந்திருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு முறை சேர நாட்டு வணிகர் ஒருவர் ஏராளமான மிளகு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு பாண்டிய நாட்டுக்கு சென்று கொண்டிருந்தாராம். வழியில் பாதுகாப்புக்காக ஒரு நாள் குண்டடம் மேட்டில் தங்கினாராம். அப்பொழுது ஒரு கூன் விழுந்த முதியவர் இருமியபடியே வியாபாரியை நெருங்கினாராம். ஐயா, எனக்கு உடல் நலம் சரியில்லை, மிளகு கஷாயம் குடித்தால் இரும்பல் சீர்பெறும் என்று நினைக்கிறேன், தயவு செய்து எனக்கு கொஞ்சம் மிளகு தாருங்கள் என்று கேட்டாராம். அந்த வியாபாரி இதற்காக மூட்டையை வேறு அவிழ்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சோம்பல் பட்டு கொண்டும், பெரியவரே, இது மிளகு மூட்டை அல்ல, பாசிப்பயிறு மூட்டை என்று பொய் சொல்லிவிட்டாராம். அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாராம் அந்த பெரியவர். அதாவது வந்தது கொங்கு வடுகநாதர். மறுநாள் வியாபாரி மிளகு வண்டியுடன் மதுரைக்கு சென்றாராம். பாண்டிய மன்னனிடம் நல்ல விலை பேசி விற்றாராம். பணமெல்லாம் கொடுத்த பிறகு ஏதோ ஒரு சந்தேகம் வர பாண்டிய மன்னன் மிளகு மூட்டைகளை பரிசோதிக்க சொன்னாராம். வீரர்கள் அப்படியே செய்ய எதிலேயுமே மிளகு இல்லையாம். எல்லாம் பச்சை பயிர்கள் தான் இருந்தனவாம். சினம் கொண்டு கொப்பளித்த மன்னன் உடனே வியாபாரியை கைது செய்ய உத்தரவிட்டாராம். வியாபாரி கதறினானாம், பதறினானாம். குண்டடத்தில் நடந்த சம்பவத்தை மன்னனிடம் கூறினானாம். அதையெல்லாம் நம்பும் நிலையில்லாத மன்னன் பொய்மேல் பொய் சொல்லும் இந்த வியாபாரியை நாளை காலையே சிறை சேதம் செய்யுங்கள் என்று கோபத்துடன் உத்தரவிட்டானாம். கதறினானாம் வியாபாரி. கொங்கு வடுகநாதா, என்னை மன்னித்துவிடு என்று புலம்பினானாம், அழுதானாம். அவனது அழுகை குரல் பைரவருக்கு கேட்டது. நள்ளிரவில் மன்னனின் கனவில் வந்த வடுகநாதர், நான் தான் மிளகை பயிராக்கினேன். அந்த வியாபாரி உண்மை பேசாததால் நான் அப்படி அவனை தண்டித்தேன். அவனை விட்டுவிடு என்று சொன்னாராம். மன்னன் அதையும் சந்தேகப்பட்டானாம். சேர நாட்டு வணிகராயிற்றே, எதுவும் மந்திரம் செய்கிறாரோ என்று ஐயப்பட்டானாம். என்னுடைய பெண் பிறந்ததிலிருந்தே வாய் பேச முடியாமல் இருக்கிறாள். என் மகனும் ஊனமுற்றவன், நடக்க இயலாமல் இருக்கிறான். அவர்கள் இருவரையும் குணப்படுத்தினால்தான் நான் எல்லாவற்றையும் நம்புவேன் என்று சொன்னானாம் மன்னன். வடுகநாதர் சிரித்தாராம். அடுத்த வினாடியே மஞ்சத்தில் படுத்திருந்த மன்னனுடைய மகள் தந்தையே என்று சந்தோஷமாக கூக்குரலிட்டபடியே ஓடி வந்து தந்தையை கட்டிப்பிடித்தாளாம். நடக்க முடியாமல் இருந்த மன்னனின் மகனும் தந்தையை நோக்கி நடந்து வந்தானாம். பரவசமடைந்தானாம் பாண்டிய மன்னன். என்னை மன்னித்து விடுங்கள் பைரவரே, நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்று துதித்து பாடினானாம். வடுகநாதர் புன்னகைத்தாராம். நானும் விடங்கீஸ்வரரும் இப்பொழுது குண்டடத்தில் பூமிக்குள் மறைந்திருக்கிறோம். எங்களை வெளியில் கொண்டு வந்து ஆலயம் எழுப்புவாயாக என்று சொன்னாராம் வடுகநாதர். வியாபாரி கொண்டு வந்த அனைத்து பயிர்களும் இப்பொழுது மிளகுகளாக மாறியிருக்கும். அந்த மிளகில் இருந்து கொஞ்சம் எடுத்து வந்து குண்டடத்தில் இருக்கும் எனக்கு பாலாபிஷேகம் செய்து மிளகு சாத்தி வழிபட்டால் போதும், அப்படி செய்பவர்களுக்கு நான் எல்லா நலன்களையும் நல்குவேன் என்று சொல்லி மறைந்தாராம் பைரவர். அதுபோலவே கிடங்குக்கு சென்று மன்னன் பார்த்தபோது பயறு பழையபடி மிளகுகளாக மாறியிருந்தனவாம். அதை எடுத்துக்கொண்டு குண்டடம் சென்றான். பைரவர் சொல்லியிருந்த இடத்தில் குழி தோண்ட விடங்கி முனிவர் நிர்மாணித்த சிறிய ஆலயம் கிடந்தது. கொங்கு பைரவரும் விடங்கீஸ்வரரும் அருகருகே இருந்தார்கள். மன்னன் உடனே அங்கு எட்டு பிரகாரங்களுடன் எட்டு தெப்ப குளங்களுடன் மிக பெரிய கோயிலை கட்டி கொங்கு பைரவருக்கு பாலாபிஷேகம் செய்து மிளகும் நெய்வேத்தியமாக செய்து வழிபட்டான். மன்னன் மட்டுமல்ல, யார் காலபைரவரை மனதார வேண்டி மிளகு சாற்றி வழிபட்டாலும் அவர் எல்லா நன்மைகளையும் அருளுவார் என்பது கண்கூடு. அது மட்டுமல்லாமல் காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டாலே போதும், காசிக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்கிறது புராணம். ஒரு விஷயம், யாராவது கொங்கு வடுகநாதரை வழிபட நினைத்தால் மறக்காமல் மிளகு எடுத்து செல்லுங்கள். யாராவது உங்களிடம் கொஞ்சம் மிளகு கேட்டாலும் கொடுத்து விடுங்கள். ஜாக்கிரதையாக இருங்கள். ஒருவேளை மிளகு கேட்பவர் காலபைரவராக கூட இருக்கலாம். மதுரையிலிருந்து நெடுஞ்சாலையில் பல்லடத்துக்கும் தாராபுரத்துக்கும் நடுவில் உள்ளதாம் இந்த பைரவர் கோவில் குண்டடம். இந்த வீடியோ உங்கள் எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.